நம்ம வாழ்ற ஒவ்வொரு நொடியும் நம்ம தகவலுங்கிற ஒரு சங்கீதத்துல மூழ்கி இருக்கோம். வெளிச்சம், சத்தம், தொடு உணர்வு, வாசம், சுவை, இதெல்லாம் நம்ம நிஜ வாழ்க்கையோட அடிப்படையான விஷயங்கள். ஆனா நாம இந்த உயிர் வாழ்ற பிராணிகள் நம்ம சுத்தி இருக்கிற இந்த சிக்கலான உலகத்தை நிஜமா எப்படி புரிஞ்சுக்கிறோம்? அப்புறம் நாம செய்யற மிஷின்கள், நாம உருவாக்குற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ எல்லாம் தன்னோட சுத்தி இருக்கிற சூழலை எப்படி புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுது? எல்லாமே தகவல்ல இருந்து தான் தொடங்குது. அதை சேகரிக்கிறது, அதை புரிஞ்சுக்கிறது, அப்புறம் அதுக்கு பதில் கொடுக்கிறது. அதுக்கு பல கோடி வருஷங்களா பூமியில இருக்கிற உயிர்கள் சரியான புரிதலுக்கு ஒரு இடைவிடாத பரிணாம வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கு. சுத்தி இருக்கிற ரசாயன மாற்றங்களை கண்டுபிடிக்கிற ஒரு செல் கொண்ட சாதாரண உயிரினங்கள்ல இருந்து நம்ம மூளையோட தலை சுற்ற வைக்கிற சிக்கலான அமைப்பு வரைக்கும் உயிருங்கிறது இன்புட் மாஸ்டர். இயற்கையோட முன்மாதிரிகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இது இயற்கையான உலகத்தோட பிரமாதமான புத்திசாலித்தனத்தை பத்தி ஒரு பயணம். இங்கே பல கோடி வருஷங்களா அழகா வடிவமைக்கப்பட்ட அற்புதமான விஷயங்களை நாம பார்க்க போறோம். அப்புறம் மனுஷனோட புதுமையான யோசனைகள் எப்படி இயற்கையோட சிறந்த இன்ஜினியர்கள் கிட்ட இருந்து உத்வேகமா பெறுது, அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருந்து சுறுசுறுப்பா கத்துக்குதுன்னு ஆராய போறோம். இந்த முதல் எபிசோட்ல நம்ம இன்புட் சிஸ்டம்ஸ் பத்தி சுவாரஸ்யமான உலகத்துக்குள்ள ஆழமா இறங்க போறோம். உங்க உடம்பையே யோசிச்சு பாருங்க. உங்க கண்கள், உங்க காதுகள், உங்க தோலோட பெரிய பரப்பு, உங்க மூக்கு, உங்க நாக்கு, ஒவ்வொன்றும் பயோ இன்ஜினியரிங்ல ஒரு அதிசயம், ஒரு மேம்பட்ட சென்சார். இது உங்களுக்கு நிறைய தகவல்களை சேகரிக்கவும் நிஜ உலகத்தை தெளிவாகவும் விரிவாகவும் அனுபவிக்கவும் உதவுது. ஆனா இந்த இயற்கையான அதிசயங்க நம்மளோட லேட்டஸ்ட் கேமராவோடவோ, ரொம்ப உணர்திறன் கொண்ட மைக்ரோஃபோனோடவோ, இல்ல ரொம்ப துல்லியமான டச் சென்சார்களோடவோ நிஜமாவே எப்படி ஒப்பிடுது? அதோட செயல்பாடுகளை, அதாவது அவங்களோட ஸ்பெக்ஸை நேரடியா ஒப்பிட்டு நாம என்ன கத்துக்கலாம்? வாங்க இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஒருவேளை ரொம்ப பிரபலமான நேரடியான ஒப்பிடுதல்னா அது மனுஷ கண்ணும் நவீன கேமராவும் தான். முதல் பார்வையிலேயே அவங்களோட அடிப்படை அமைப்பு ரொம்பவே ஒரே மாதிரி தெரியும். ரெண்டு சிஸ்டமுமே உள்ள வர்ற வெளிச்சத்தை குவியப்படுத்த ஒரு லென்ஸை பயன்படுத்துது. உள்ள வர்ற வெளிச்சத்தோட அளவை கட்டுப்படுத்த ஒரு துளைய, அது கண்ணோட கருவிழி இல்லைன்னா கேமராவோட டயாஃப்ரம் பயன்படுத்துது. அப்புறம் அந்த வெளிச்சத்தை பிடிச்சு அதை ஒரு படமா மாத்த ஒரு சென்சார் உங்க கண்ணு ரெட்டினா இல்லைன்னா கேமரால டிஜிட்டல் சென்சார் இதெல்லாம் பயன்படுத்துது. ஆனா பொதுவான ஒற்றுமைகள் பெரும்பாலும் இங்கேயே முடிஞ்சிடுது. நிஜமான உயிரியல் மேஜிக் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. மனுஷ கண்ணுக்கு நம்ப முடியாத ஒரு டைனமிக் ரேஞ்ச் இருக்கு. இது சுமார் இருபது முதல் இருபத்தி நாலு எஃப் ஸ்டாப்புகள் வரை இருக்கும்னு கணக்கிடப்படுது. இது கோடை காலத்துல கண்ணை கூசுற சூரிய ஒளியில இருந்து மங்கலான ரூம்ல இருக்கிற சின்ன சின்ன வித்தியாசங்கள் வரைக்கும் உடனே அட்ஜஸ்ட் ஆக உதவும். இதை ஒரு கேமராவால நிஜ நேரத்துல ரியல் டைம் செய்ய முயற்சி பண்ணி பாரு.
செட்டிங்ஸை மாத்தாம இல்லைன்னா பல எக்ஸ்போஷர்களை சேர்க்காம. நம்மளோட சிறந்த ப்ரொஃபஷனல் கேமராக்கள் கூட மேம்பட்ட H D R high டைனமிக் range தொழில்நுட்பத்தோட இருந்தாலும் வழக்கமா பதினாலு முதல் பதினைந்து எஃப் ஸ்டாப்புகள் வரைக்கும் தான் அடைய முடியும். இது ஒரு பெரிய வித்தியாசம் வித்தியாசம். நவீன கேமராக்கள் உண்மையிலேயே நம்ப முடியாத அளவுக்கு முன்னேறி இருக்கு. மெகா பிக்சல் எண்ணிக்கை வளர்ந்துகிட்டே போகுது. இன்னும் துல்லியமான படங்களை கொடுக்கும்னு சொல்லுது. மேம்பட்ட ஏஜிஆர் அல்கரிதம்ஸ் கேமராக்களை பல படங்களை சேர்த்து கண்ணோட டைனமிக் ரேஞ்ச் அளவுக்கு கொண்டு வர உதவுது. ஆனாலும் மனுஷ கண்ணு அதோட மூளையோட சேர்ந்து சிரமமே இல்லாம புரிஞ்சுக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் ஈஸியா புரியுற சூழலை நிஜ நேரத்துல சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகுற திறமை, இதெல்லாம் இன்னும் கேமராக்களுக்கு சவாலாகவே இருக்கு. வெறும் டேட்டாவை பத்தி யோசிச்சு பாருங்க. மனுஷ கண்ணோட முழு பார்வை பகுதியையும் பிக்சல்ல அளந்தா அத ஒரு அதிசயமான ஐநூத்தி எழுபத்தாறு மெகா பிக்சலுக்கு சமமா இருக்கும். ஆனா நம்ம எல்லா விவரங்களையும் ஒரே மாதிரி ப்ராசஸ் பண்றது இல்ல. நம்ம மையப்பார்வை, அதாவது ஃபோவியா, அங்கதான் நமக்கு அதிக தெளிவு கிடைக்குது. இது நம்மள பார்வைக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான ஹீரோவான மூளைகிட்ட கொண்டு போகுது. இது வெறும் டேட்டாவை பதிவு செய்யற ஒரு சாதாரண சென்சார் கிடையாது. இது ஒரு ரியல் டைம் நம்ப முடியாத அளவுக்கு திறமையான ப்ராசஸிங் பவர் ஹவுஸ். கண்ணு தொடர்ச்சியான தடையற்ற பார்வைக்கு ஒரு செகண்டுக்கு சுமார் பத்து முதல் பன்னிரண்டு பிரேம்கள்ல காட்சி தகவல்களை ப்ராசஸ் பண்ணுது. ஆனா திடீர்னு ஏற்படுற பிரகாசம் மாதிரி மாற்றங்களை அறுபது எஃபிஎஸ் இல்லைன்னா அதுக்கும் மேல வேகத்துல கண்டுபிடிக்க முடியும். மூளை இடைவெளிகளை சுமூகமா நிரப்புது. நீங்க ஓடும்போது இல்லைன்னா உங்க தலையாடும் போது கூட உங்க பார்வையை நிலை நிறுத்துது. அப்புறம் சிக்கலான காட்சிகளை உடனே புரிஞ்சுக்குது. எந்த ஒரு திட்டமிடப்பட்ட முயற்சி இல்லாமலேயே முகங்களையும் பொருட்களையும் உணர்ச்சிகளையும் அடையாளம் காணுது. இதெல்லாம் நடக்கும்போது உங்க மூளையோட காட்சி புறணி விஷுவல் கார்டெக்ஸ் ஒரு வாட்ல ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் பயன்படுத்துது. எந்த ஒரு உயர் தெளிவு திறன் கொண்ட கேமரா சென்சாரும் அதோட ப்ராசஸிங் யூனிட்டோட சேர்ந்து பல வாட்களை பயன்படுத்தும். அப்புறம் நிறைய குளிர்விப்பு தேவைப்படும். உயிரியல் பார்வைக்கு இருக்கிற ஆற்றல் திறன் உண்மையிலேயே ஈடிணையற்றது. உயிரியல் பார்வைக்கு இருக்கிற இந்த அடிப்படை நன்மைகளைத்தானே இப்போ என்ஜினியர்ஸ் தேடி ரொம்ப தீவிரமா ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பூச்சியோட தனித்துவமான கூட்டு கண்ணை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு லென்ஸ் கிடையாது, ஆயிரக்கணக்கா நான் சின்ன தனிப்பட்ட லென்ஸ்கள் ஒன்னா சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பனோரமிக் வளைவில்லாத காட்சியை கொடுக்குது. இந்த உயிரியல் அதிசயம் புதிய வைட் ஆங்கிள் கேமராக்களையும் ரோபோட்டிக்ஸ்க்கான ரொம்ப சிறப்பான பார்வை அமைப்புகளையும் உருவாக்குவதற்கு நேரடியா தூண்டுதலா இருக்கு. இல்லைன்னா இரவு நேரத்துல சுறுசுறுப்பா இருக்கிற விலங்குகளோட நம்ப முடியாத குறைந்த வெளிச்ச பார்வையை பாருங்க. அவங்களோட கண்கள் அதி உணர்திறன் கொண்ட குறைந்த வெளிச்ச சென்சார்களுக்கான முன்மாதிரிகள். மனுஷ கண்ணுங்களுக்கும் மத்த சாதாரண கேமராக்களுக்கும் சுத்தமா தெரியாத சூழ்நிலைகள்ல கூட அவங்களால பார்க்க முடியும்.
பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்படுற அட்வான்ஸ் சர்வேலன்ஸ் சிஸ்டம்ல இருந்து எந்த சூழ்நிலையிலையும் அற்புதமான நுணுக்கங்களை படம் பிடிக்கிற next gen smart phone cameras வரைக்கும் மனுஷ கண்ணும் இயற்கையோட எல்லா காட்சி அதிசயங்களும் காட்சி சார்ந்த புதுமைகளுக்கு முக்கியமான முன்மாதிரியா இருக்குது. அப்புறம் சிறப்பான காட்சி நுண்ணறிவை தேடி போறதுக்கு வழிகாட்டுது. வெளிச்ச உலகத்திலிருந்து இப்போ நாம சத்தத்தோட கண்ணுக்கு தெரியாத அதிர்வுகளுக்கு போறோம். நம்ம காதுகள் நம்ப முடியாத அளவுக்கு சிக்கலான உயிரியல் மைக்ரோஃபோன்கள் எந்த ஸ்டுடியோ கருவிகளையும் விட ரொம்ப சிக்கலானவை. ஒரு நல்ல மனுஷ காது சாதாரணமா இருபது ஹெர்ட்ஸ்ல இருந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் ஒரு பெரிய அளவிலான அதிர்வெண்களை உணர முடியும். ஆனா அதோட உண்மையான அதிசயம் அதோட உணர்திறன்ல தான் இருக்கு. ஒரு அணுவோட விட்டத்தை விட குறைவான காற்று மூலக்கூறுகளோட சின்ன நகர்வுகளுக்கு சமமான ஒலி அழுத்த மாற்றங்களை அதால கண்டுபிடிக்க முடியும். இது கிட்டத்தட்ட கற்பனை பண்ண முடியாதது. நம்ம காதுகள் வெறும் சத்தத்தை கண்டுபிடிக்க மட்டும் செய்யல, அதை அர்த்தப்படுத்துறத மாஸ்டர்கள். அது ஒலியை ரொம்ப துல்லியமா கண்டுபிடிக்குது. இது நமக்கு ஒரு சத்தம் எந்த இடத்துல இருந்து வருதுன்னு முப்பரிமாண இடத்துல கண்டுபிடிக்க உதவுது. அது மட்டும் இல்லாம பின்புல சத்தத்தை நம்ம காதுகள் சுலபமா வடிகட்டிடும். இதனாலதான் ஒரு கூட்டமான ரூம்ல கூட ஒரு உரையாடல்ல நம்மளால கவனம் செலுத்த முடியுது. ஒருவேளை எல்லாத்துக்கும் மேல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, குரல்ல இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் மூலமா வெளிப்படுற மனுஷ உணர்ச்சிகளோட சின்ன சின்ன வித்தியாசங்களை நாம புரிஞ்சுக்க நம்ம காதுகள் உதவுது. இது இப்போதைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு கூட ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு சாதனை தான். ஆனா இயற்கையோட ஆடியோ இன்ஜினியர்கள் இதை விட இன்னும் நிறைய தூரம் போறாங்க. வவ்வால்களை பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த ராத்திரி வேட்டைக்காரங்க எதிரொலிப்பு ஏக்கோலோகேஷன் முறையை ரொம்ப துல்லியமா பயன்படுத்துதுங்க. அதுங்க அதிக சத்தம் கொண்ட ஒலி அலைகளை வெளியிடுங்க. அதுக்கப்புறம் அந்த அலைகளோட எதிரொலிகளை புரிஞ்சுக்கிட்டு அதுங்க சுத்தி இருக்கிற சூழலோட ஒரு நிஜ நேர முப்பரிமாண ஒலி வரைபடத்தை சவுண்ட் மேப்பிங் உருவாக்குதுங்க. இதுதான் அதுங்களால சுத்தமான இருட்டுல கூட வேட்டையாட உதவுது. ஒரு வவ்வாலால் சில மீட்டர் தூரத்துல இருந்து ஒரு கொசு அளவுள்ள பூச்சியை கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் அதோட எதிரொலிகள்ல இருக்கிற சின்ன சின்ன வித்தியாசங்களை வச்சு வெவ்வேறு வகையான பூச்சிகளை கூட பிரிச்சு பார்க்க முடியும்.
டால்பின்கள் தண்ணிக்கு அடியில பயணம் பண்ணவும் வேட்டையாடவும் மிகவும் நவீன சோனார் சிஸ்டத்தை பயன்படுத்துது. நம்ம மிஷின்கள் பல பயன்பாடுகளுக்கு மைக்ரோஃபோன்களை நம்பி இருக்கு. அடிப்படை வாய்ஸ் அசிஸ்டன்ட்கள் முதல் ரொம்ப உணர்திறன் கொண்ட அறிவியல் அளவீடுகள் வரைக்கும் இது பயன்படுது. உயர் ரக ஸ்டுடியோ மைக்ரோஃபோன்கள் சில சமயம் அதிர்வெண் அளவை தொழில்நுட்ப ரீதியா தாண்டி போகுது. ஆனா மனுஷ காதுக்கு இருக்கிற தனித்திறமைகள் அதிகம். ஒரு டிகிரிக்குள்ள ஒலியை கண்டுபிடிக்கிற திறமையும் ஒலியோட தரத்துல இருக்கிற சின்ன சின்ன சேஞ்சஸ் யும் உணர்ச்சி பூர்வமான சிக்னல்களையும் புரிஞ்சுக்கிற இணையற்ற திறமையும் அதுக்கு இருக்கு. இந்த திறமைகள் எல்லாமே பெரும்பாலும் ஒரே ஒரு மைக்ரோஃபோன் சிஸ்டத்தோட ஒப்பிட முடியாத அளவுக்கு இருக்கு.
ஆரம்பத்துல தண்ணிக்கு அடியில கண்டுபிடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சோனார் டெக்னாலஜி இயற்கையோட எதிரொலிப்ப எக்கோலொகேஷன் அப்படியே காப்பி அடிக்குது. ஆனா இப்போ இருக்கிற செயற்கை சோனார் சிஸ்டம்கள்ல சில விஷயங்கள் இல்ல. வ வால்களும் டால்பின்களும் சிக்கலான மாறிட்டே இருக்கிற சூழ்நிலைகள்ல உடனுக்குடன் பொருள் சார்ந்த இட வரைபடம் உருவாக்குறதும் வேகமா மாற்றங்களை சமாளிக்கிற திறமையும் காட்டுது. ஆனா இது பெரும்பாலும் இப்போ இருக்கிற செயற்கை சோனார் சிஸ்டம்கள்ல இல்ல. ஒரு ஆந்தையோட சத்தமில்லாத பறத்தல் ஒலி பொறியியலின் ஒரு அதிசயம். இது ஆந்தைக்கு கிட்டத்தட்ட எந்த சத்தமும் இல்லாமல் பறக்க உதவுது. இதனால அதுக்கு இணையற்ற வேட்டை நன்மை கிடைக்குது. இந்த உயிரியல் ரகசியம் சத்தமில்லாத விமானங்கள்ல இருந்து அதிக திறமையான காற்றாலைகள் வரைக்கும் எல்லாத்துக்கும் மேம்பட்ட சத்தம் குறைக்கும் பொருட்களோட நாய்ஸ் ரிடக்ஷன் மெட்டீரியல்ஸ் உருவாக்கத்திற்கு நேரடியா தூண்டுதலா இருக்கு. இதோட முக்கிய நோக்கம் சத்தம் சம்பந்தப்பட்ட மாசுபாட்டை குறைக்கிறது தான். வவாலின் எதிரொலிப்போட எக்கோலொகேஷன் நம்ப முடியாத துல்லியம் சில விஷயங்கள்ல நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்துது. அது என்னன்னா சுய ஓட்டுநர் வாகனங்களுக்கும் ஆட்டானமஸ் வெஹிக்கிள்ஸ் ரோபோட்டிக்ஸுக்கும். ரோபோட்டிக்ஸ் மேம்பட்ட தடை கண்டறியும் அமைப்புகளை ஆப்ஸ்டக்கல் டிடெக்ஷன் சிஸ்டம்ஸ் உருவாக்குறதுல இது உதவுது. இந்த துல்லியம் குறைவான வெளிச்சம் உள்ள சூழ்நிலைகள்ல கூட அவங்களுக்கு முன்னெப்போத உம் இல்லாத துல்லியத்தோட தங்கள் சுத்தி இருக்கிற இடத்தை கேட்கவும் நகர்ந்து போகவும் உதவுது. அடுத்த தலைமுறை அக்கோஸ்டிக் சென்சார்களும் நேவிகேஷன் சிஸ்டம்களும் இந்த விஷயத்துல இயற்கையோட ஒலி புலமையிலிருந்து நிறைய உத்வேகம் பெறுது. இந்த அமைப்புகள் இயற்கையோட பொருந்தும் திறனையும் துல்லியமான விளக்கத்தையும் திரும்ப உருவாக்க முயற்சி செய்யுது. நம்மளோட அத்தியாவசிய உணர்வுகள்ல கடைசியா இருக்கிறது தொடுதல், முகர்தல், அப்புறம் சுவைத்தல் தான். இவை நேரடி தொடர்புகள் மூலமா உலகத்தை நிஜமா உயிர் உள்ளதாக்குற நெருக்கமான ரசாயன அப்புறம் உடல் சார்ந்த கருவிகள். உதாரணத்துக்கு மனுஷ விரல் நுனி ஆச்சரியமான அளவுக்கு உணர்திறன் கொண்ட ஒரு கருவி. இது பதிமூன்று நானோமீட்டர் அளவுள்ள ஒரு மேலோட்டமான ஒழுங்கற்ற தன்மையை கூட கண்டுபிடிக்க முடியும். இது சிலந்தி வலையோட ஒரு இழையை விட மெல்லியது. இந்த நுண்ணிய வேறுபாட்டு திறன் நம்மளோட மேம்பட்ட ரோபோட்டிக் கிரிப்பர்களும் ஹாப்டிக் சென்சார் களும் இன்னும் அடைய முயற்சி செஞ்சிட்டு இருக்கிற ஒண்ணு, பெரும்பாலும் ரொம்ப குறைவான திறமையோட. அப்புறம் மூக்கு இருக்கு. மனுஷ மூக்கு ஒரு அற்புதமான விஷயம். ஒரு ட்ரில்லியன் காத்து அணுக்கள்ல ஒரு வாசனையோட ஒரு அணுவை கூட அதால கண்டுபிடிக்க முடியும். ஆனா இத நாயோட மோப்ப சக்தியோட ஒப்பிட்டு பாருங்க, அது பல மடங்கு அதிக திறன் கொண்டது. பத்தாயிரம்ல இருந்து ஒரு லட்சம் மடங்கு அதிக திறமையானது. அப்புறம் நம்ம நாக்கு ஆயிரக்கணக்கான சுவை மூட்டுகளோடு டேஸ்ட் பட்ஸ் இருக்குது. இது சுவைகளோட ஒரு சிக்கலை பிரிச்சு சு காட்டுது. இனிப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, உமாமி. சிக்கலான ரசாயன கலவைகளை ஒரு தனிப்பட்ட அனுபவமா மாத்துது.
மிஷின் உலகத்துல நிஜமான பதில்களை உருவாக்க ஹாப்டிக் சென்சார்களை பயன்படுத்துறோம். இது கேமிங் அனுபவங்களை மேம்படுத்துது, இல்லைன்னா ரோபோட்டிக் சர்ஜரிக்காக தேவையான தொடு உணர்வு தகவல்களை கொடுக்குது. அப்புறம் எலக்ட்ரானிக் நோஸ் இல்லைன்னா இ நோஸ்கள் பாதுகாப்புக்காக வாயுக்களை மோப்பம் பிடிக்க, வெடிப்போ ருட்களை கண்டுபிடிக்க, இல்லைன்னா சுவாசம் மூலமா நோயோட அறிகுறிகளை கண்டுபிடிக்க உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. பார்வை தெளிவா இருக்கிறது, கேட்கும் திறன் ரொம்ப துல்லியமா இருக்கிறது, அப்புறம் தொடு உணர்வு, வாசம், சுவை, இந்த நெருக்கமான உணர்திறன்கள் வரைக்கும் இயற்கை பல கோடி வருஷங்களா முயற்சி செஞ்சு தவறு செஞ்சு சிறந்த இன்புட் சிஸ்டம்களை உருவாக்கி இருக்குது. பார்வை தெளிவா இருக்கிறது, கேட்கும் திறன் ரொம்ப துல்லியமா இருக்கிறது, அப்புறம் தொடு உணர்வு, வாசம், சுவை, இந்த நெருக்கமான உணர்திறன்கள் வரைக்கும் இயற்கை பல கோடி வருஷங்களா முயற்சி செஞ்சு தவறு செஞ்சு சிறந்த இன்புட் சிஸ்டம்களை உருவாக்கி இருக்குது. இயற்கையோட சென்சார்கள் பத்தி இந்த ஆழமான ஆய்வுல நீங்களும் என்ன மாதிரி ஆச்சரியப்பட்டு இருந்தா தயவு செய்து அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ண ஒரு நிமிஷம் எடுத்துக்கோங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போதான் இந்த அற்புதமான தொடரோட எந்த ஒரு பகுதியையும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல the responders nature's output systems, இந்த எல்லா இன்புட்களுக்கும் பதிலா உயிரினங்க எப்படி நகர, செயல்பட, அப்புறம் கம்யூனிகேட் பண்ணுதுன்னு நாம பார்க்க போறோம்.